அனைவருக்கும் மாலை வணக்கம். தமிழ் காலாண்டு, தமிழ் பல்லவி காலாண்டு இதழ், வேரல் பதிப்பகம் ஒருங்கிணைந்து நடத்தும் நெய்வேலி பாரதிக்குமார் படைப்புலகம் என்னும் அமர்விற்கு வருகை தந்திருக்கின்ற இலக்கிய அன்பர்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன். திருவாரூர் மாவட்டம் காட்டூர் என்னும் சிற்றூர். ஒரு 8 வயது சிறுவன் மேடைகளில் ஏறி தமிழுக்கு மூன்றெழுத்து என்ற கலைஞரின் வசனத்தை மிக அழகாக பேசி கைத்தட்டலுடன் தமது தமிழில் கால் பதித்த நெய்வேலி பாரதிகுமார் இன்று சமகால இலக்கியத்தில் கவிதை, சிறுகதை, நாவல், கட்டுரை, இலக்கிய உரைகள் என பல்வேறு தளங்களில் தீவிரமாக இயங்கிக் கொண்டிருக்கிறார். அவர்களின் படைப்புகள் குறித்து பேசுவதற்காக இலக்கிய அரங்கில் இங்கு வந்திருக்கும் சிறப்பு விருந்தினர்களை வருக வருக என வரவேற்கிறேன். இன்று இரவில் மிளிரும் பூனையின் மீசை என்ற கவிதை நூல் குறித்து பேச தமிழ் இலக்கிய உலகில் முக்கிய முன்னோடிகளில் ஒருவரும் திரு கவிஞர் மு. முருகேஷ் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். தமிழ் ஹைக்கூ கவிதைகளின் அகம்னி, படைப்பாளிகளை அன்பகம்னி, அகனி பதிப்பக நிறுவனர், தமிழ் ஹிந்து நாளிதழின் துணை தலைமை ஆசிரியர், சாகித்ய அகாடமி பால புரஸ்கார் விருது பெற்ற வெண்ணிலா இதய தாமரை கவிஞர் மு. முருகேஷ் அவர்களை வருக வருக என வரவேற்கிறேன். மேலும் தனது திலீபன் கவிதைகளால் தமிழ் இலக்கிய உலகையே திரும்பி பார்க்க வைத்தவர், கல்கி ஆனந்த விகடன் குழுவில் ஆசிரியர் குழுவில் திறம்பட இயங்கி இன்று கலர்ஸ் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை வழிநடத்தி கொண்டிருக்கின்ற சாகித்ய அகாடமி பால புரஸ்கர் விருது பெற்ற கவிஞர் கதிர்பாரதி அவர்கள் குற்றியலுகரம் என்ற நாவல் குறித்து பேச இருக்கிறார். அவரை விழாக்குழு சார்பில் வருக வருக என வரவேற்கிறேன். இன்றைக்கு திறன்மிக்க கவிஞர்களை ஆரவாரமின்றி உருவாக்கி கொண்டிருக்கும் தலைமைச் செயலக குறிஞ்சி தமிழ் மன்றத்தின் நிர்வாகிகளில் ஒருவரும் கவிதை உலகில் தனக்கென ஒரு வித்தியாசமான பாணியில் நுட்பமான கவிதைகளை அனாயாசமாக படைத்துக் கொண்டிருப்பவருமான மதிப்பிற்குரிய கவிஞர் சுசித்ரா மாறன் அவர்கள் புத்தரின் பேராசைப்பல் தொகுப்பு குறித்து உரையாற்ற வந்திருக்கிறார். கவிஞர் சுசித்ரா மாறன் அவர்களை அன்புடன் வரவேற்கிறேன். சிறுவர் இலக்கியம், ஹைக்கூ, இதழியல், கவிதை, சிறுகதை, விளையாட்டுத்துறை நூல்கள் என எல்லா துறைகளிலும் தனது ஆளுமையை தொடர்ந்து செலுத்திக் கொண்டிருக்கும் தமிழ் பல்லவி காலாண்டு இதழின் ஆசிரியர் திரு பல்லவி குமார் அவர்களை உங்கள் கைத்தட்டலுடன் வரவேற்கிறேன்.
கவிதை உலகின் முன்னோடி, கடலூர் மாவட்டத்தின் இலக்கிய அடையாளம், விமர்சன இலக்கியம் வழியாக பல படைப்பாளிகளை அடையாளப்படுத்திய ஆளுமை, உலக திரைப்பட விமர்சகர் கவிஞர் ரத்தின கரிகாலன் அவர்கள் நெய்வேலி பாரதிக்குமார் பற்றியும் அவரது ஒட்டுமொத்த படைப்புகள் பற்றியும் நம்மளுடன் உரையாட இருக்கிறார். அவருடைய பார்வையை முன்வைக்க வரும் ரத்தின கரிகாலன் அவர்களை இரு கரங்கள் கூப்பி வரவேற்கிறேன். இந்த நிகழ்ச்சியின் ஒட்டுமொத்த பணிகளையும் தன் தலையில் சுமந்து கொண்டு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து மிக நேர்த்தியாக செய்தவரும், இந்த நிகழ்ச்சிக்கான அழைப்பிதழ், பேனர் மற்றும் அனைவரையும் வரவேற்று அழகாக நமக்கு சிற்றுண்டி வழங்கியவருமாகிய வேரல் பதிப்பகத்தின் ஆணிவேர் லார்க் பாஸ்கரன் அவர்களையும், அவரோடு எல்லாவற்றிலும் தன்னை இணைத்து கொண்டு சிறப்பாக இயங்கி வரும் கவிஞர் அம்பிகா குமரன் அவர்களையும், இந்த அற்புதமான அரங்கை இலக்கிய அமர்வுகளுக்காக நமக்கு அன்புடன் வழங்கி கொண்டிருக்கும் Discovery பேலஸ் வேடியப்பன் அவர்களையும், இலக்கிய உலகின் காட்சி வழி ஊடகத்தார் சுருதி டிவி கபிலன் மற்றும் Nagarvu டிவி நிர்வாகத்தினர் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். தங்களுடைய வருகையால் இந்த அரங்கை அலங்கரித்துக் கொண்டிருக்கும் எழுத்தாளுமை இரா முருகன், திரைப்பட இயக்குனர் வேல்முருகன், இயக்குனர் திரு பிரேம்நாத், இயக்குனர் AR Subbaraj, கவிஞர் பிருந்தா சாரதி, கவிஞர் மூசா, ஒளிப்பதிவாளர் CJ Rajkumar, ஒளிப்பதிவாளர் விஜய் ஆம்ஸ்ட்ராங், இந்து தமிழ் ஆசிரியர்களில் ஒருவரான மண்குதிரை என்ற ஜெயக்குமார் ஆகியோரையும், எழுத்தாளர் கணேஷ் பாலா மற்றும் நெய்வேலி படைப்பாளிகள் தேன் தமிழன், கோவிந்தராசு, பாண்டியன் ஆகியோரையும் உங்களின் பலத்த கரகோஷத்தோடு வரவேற்கிறேன். இங்கே நினைவில் இருந்தாலும் பலரின் பெயரை குறிப்பிட முடியாமைக்கு நமது மிகப்பெரிய ஆளுமைகள் பேச இருக்கிற நேரத்தை காரணம் கொண்டு எனது உரையை நன்றியுடன் முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.